அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவஜனமே, இந்த காலை வேளை இன்னொரு விஷயம் உங்களை ஒவ்வொரு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். வெளிப்படுத்தின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம். சிங்காசனத்தில் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையானவைகள், இவைகளை எழுது என்றார். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறது யார் அப்படின் போது நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய ஆண்டவர் தான் இருக்கிறார் அப்படின்னு. ஆனா இவர் யார் அப்படின்னா ஜெயங்கொண்டவர் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் சொன்னாரு, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். அப்படியா இருந்தா இந்த உலகத்தை ஜெயித்தார். இந்த உலகத்தை ஜெயித்தவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். வெளிப்படுத்தும் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் ஜெயம் கொண்டு என்னுடைய பிதாவின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறது போல என்றார். அப்படியா இருந்தா ஜெயம் கொண்டவராக இருக்கிறார். ஜெயம் கொண்டவர் சொல்றாரு, இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மை உள்ளவைகள், இவைகளை எழுது, இவைகளை சொல். என்ன அப்படின்னா, நான் சகலத்தையும் புதிதாக்குவேன். உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, நீங்க வேலை செய்யற இடத்துல, உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில எந்தெந்த காரியத்துக்காக ஒரு காரியம் புதிதாக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் வந்திருக்கிறீர்களோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து அவைகளை புதிதாக்கி கொடுக்க என் ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர் அவர் உண்மை உள்ளவர். ஏனென்றால் அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று வேதம் கேட்கிறது. சொன்னதை செய்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். மனுஷன் சொன்னதை செய்ய மாட்டான், நம்ம ஆண்டவர் சொன்னதை செய்வார். இந்த காலைவேளை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்ட வார்த்தை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். அதாவது 2015ஆம் ஆண்டு 31ஆம் தேதி இரவு ஜெயம் கொண்டவர்களாக இருக்கிற என் பிள்ளைகளுக்கு 2016ஆம் ஆண்டு எல்லாம் புதிதாக்கப்படும் என்கிறது தேவனுடைய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, எப்படி என்றால் வெளிப்படுத்தும் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுதும் 2 கொரிந்தியர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று நாம் பார்க்கிறோம். முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று சொல்லி பார்க்கிறோம். 2015ஆம் ஆண்டுல எல்லாம் ஒளிஞ்சு போயிருச்சு. இப்ப எல்லாமே புதிதாக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் புதிய சிருஷ்டிகள், புதிய ஆசீர்வாதத்துக்குரியவர்கள். கர்த்தர் இந்த காலைவேளை நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, புதிதாக்கப்படுகிறது என்று சொல்லும் பொழுது ஒரு கட்டிடம் இருக்கிறது, பழைய கட்டிடம் இருக்குது. அந்த கட்டிடம் ரொம்ப நாளா இருக்குது. நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. திடீர்னு எங்கேயோ போயிட்டு வர்றீங்க, அந்த கட்டிடத்தை பார்த்தா அங்க இல்லை. பார்த்தா ஒரு புதிய கண்ணாடி பில்டிங் ஒன்று எழும்பி இருக்கு. நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரு புதிய கட்டிடம் எழும்பி இருக்கு பாத்தீங்களா? இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் மஞ்சள் கலரா இருக்கு. நீங்க அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும்பொழுது இதுல வெள்ளை கலர் அடிச்சிருக்காங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? புதிய கலர் அடிச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்படியா இருந்தா இப்போ ஒரு உதாரணம் சொல்ல, இந்த பழையது எடுத்து அப்புறப்படுத்தணும்னு அந்த இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு புதுசு. அப்படித்தானே நம்ம வாழ்க்கையில இதுதான் கர்த்தர் செய்ய போறார். நீங்க பார்ப்பீங்க, இந்த கடைகளுக்கு போயிருப்பீங்க, இந்த கிட்டத்தில் போயிருப்பீங்க இல்லையா, இந்த கிழமையில நீங்கள் போயிருப்பீங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை விலை போட்டிருப்பான். அரை விலை போட்டது ஒன்றும் 2016க்குள்ளது இல்லை, 2014, 15 இந்த ஸ்டொக்கில் உள்ளதெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான் போடுறேன். ஏன்னா ஸ்டோரில் இனிமேல் இடம் இல்லைப்பா, எவ்வளோ சீக்கிரமாக வெளியில் தள்ளிலுமோ தள்ளிடு. எங்கள் ஜெல்மோனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டுட்டு கடைசியில் ஒரு லைட்டை போடுவான். போட்டுட்டு என்ன செய்வான்னு சொன்னால் அந்த லைட்டு பத்துற நேரம் நீங்கள் போய் பக்கத்தில் இருந்து எதை எடுத்தாலும் அதுலேயும் அரை வேலை அப்படின்வான். ஜனங்கள்லாம் ஓடி போய் இலவசமாக கொடுக்கறது போல என்ன செய்யும், அள்ளும். ஆனால் அத்தனை என்ன தெரியுமா, ஃபேஷன் போனது. இனிமேல் 2016 வரப்போகிறது என்ன செய்வான்னு சொன்னால் இனிமேல் கொண்டு வந்து நீங்கள் ஜனவரி மாதம் போனீங்கன்னா அந்த கண்ணாடியில் அடுக்கி வச்சிருப்பான், புதுசு புதுசு அடுக்கி வச்சிருப்பான். இது புதிய பெர்ஃபியூம், புதிய உடுப்பு, புதுசு எல்லாம் புதிய டிசைன் இல்லையா? நீங்கள் 2015 இரவு 31ஆம் தேதி பழசெல்லாம் தள்ளிட்டீங்க, இப்போ எல்லாம் புதுசாயிருச்சு. இப்போ நான் ஒரு சின்ன காரியத்தை உங்களுக்கு காட்டிட்டு நான் தொடர்ந்து செய்திக்காய் கடந்து போக போகிறேன். ஏன்னா ஆண்டவர் ஒரு வசனத்தை கொடுக்கும்போது அதுக்குண்டான வழிகளை காட்டி கொடுப்பார் இல்லையா? இப்போ என்னுடைய தோல் வந்து இது என்னது? இதுதான் ஒரிஜினல் தோல். இது ஒரிஜினல் தோல் எல்லாருக்கும் தெரியுதா? சரி, இப்ப இந்த கையில பாருங்க, இது ஒரு இதுக்கு சொல்றேன். இந்த கையில இருக்குது ஒண்ணு சுடுபட்டோ அல்லது அடிபட்டோ ஏதோ ஒரு வகையில காயம் பட்டிருக்கு, பட்டு ஒரு பெரிய வடு இருக்குது. இதுதான் என்னுடைய ஒரிஜினல் தோல். தோல் சரியா? இந்த தோல் இப்படிதான் இருக்கணும். ஆனா இதுல என்ன நடந்திருக்கு? இப்ப நீங்க எல்லாம் என்ன செய்றீங்க? என் மேல அன்புனால வந்து ஜெபம் பண்றீங்க எப்படின்னு தெரியுமா? ஆண்டவரே எப்படியாவது இந்த தோலை நீர் மாற்றி கொடுக்கணும் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிற ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்திக்கணும்னா ஆண்டவர் என்ன செஞ்சாரு? இந்த தோலை மாற்றி கொடுத்தாரு. இப்ப இந்த தோல் இது புதிய தோல். மைக்கேல் ஜாக்சனுக்கு கருப்பு தோலை வெள்ளையாக மாற்றினார்கள். மாற்றப்பட்ட தோல் அழுகினது. பாத்தீங்க தானே, மூக்கெல்லாம் அப்படியே அழுகி அழுகி வந்துச்சு. ஆனா அழுகினதை என் ஆண்டவர் புதிக்கும் போது அது ஆசீர்வாதமான ஆரோக்கியமானதாயிருக்கு. இதை இந்த காலை வேளை செய்ய கர்த்தர் உண்மையுள்ளவராக. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவ ஜனமே, இதை குறித்து வேதத்துல ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட வேகமாக நான் பகிர்ந்து கொண்டு மிச்ச காரியத்தை சொல்லிட்டு நான் முடிக்கலான்னு வாசிக்கிறேன். 2 ராஜாக்களுடைய புத்தகத்துல 5ஆம் அதிகாரம் 1ஆம் 3ஆம் வசனத்தையும் 9ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது நாம் அங்கே பார்க்கிறோம், ஒரு அருமையான சம்பவத்தை பார்க்கிறோம். சீரிய படைத்தலைவனாகிய நாகமானை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாகமான் எண்ணிக்கைக்குரியவர், ஒரு படைத்தளபதி இல்லையா?
ஆனால் இவனுக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை சொன்னா, இவனுடைய சரீரம் அழுகி போன ஒரு சரீரம், ரத்தம் வருகிற ஒரு சரீரம். ஆனால் இவர்கள் சீரிய தண்டு போய் இஸ்ரவேலிலே சிறைப்பிடித்துக் கொண்டு வரும் பொழுது ஒரு சிறிய பிள்ளையை கொண்டு வருகிறார்கள். அந்த பிள்ளையை வீட்டுல வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்க, அடிமை பெண். ஆனாலும் அந்த இடத்துல அவ ஒரு நாள் திடீர்னு பாக்குறா, சட்டையில ரத்தமா இருக்குது. திரும்பி பார்த்தா தன்னுடைய எஜமானுடைய சரீரம் அழுகி போனதை அவள் பார்க்கிறா. உடனே என்ன செய்யறான்னா, எஜமாட்டிட்டு போய், அவ அடிமையா வந்திருந்தாலும் கூட அவன் நல்ல எண்ணம் படைச்சவன், நல்ல எண்ணம் படைத்தவன். நம்ம கிட்ட இருக்கிறது அந்த மாதிரி எண்ணம். அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவ ஜனமே, என்ன செஞ்சான்னு சொன்னா, என் எஜமான் இப்படி அழிஞ்சு போகக்கூடாது, இவருக்கு ஒரு மாற்றம் வேணும். அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியும் எங்க இருந்து இவருக்கு சுகம் வரக்கூடிய இடம் இருக்கிறதுன்னு சொல்லி. உடனே எஜமாட்டிட்டு போய் சொல்றா, அம்மா நான் பார்த்துட்டேன். என்ன பார்த்த? ஐயாவுக்கு இப்படி சரீரத்துல ரத்தம் வடியுது, சரீரத்தின் தோல் அழுகி போய்கிட்டு இருக்குது, நான் பார்த்துட்டேன். ஆனால் சமாரியாவிலே ஒரு தேவனுடைய மனுஷன் இருக்கிறார், அவரிடத்திலே ஐயா போனால் நிச்சயமாக என்ன செய்வாரு? சுகம் கிடைக்கும். நான் அடிமை என்று அவள் பார்க்கவில்லை. அல்லது போனால் இங்கிருந்து அவர் புறப்பட்டு போனா ஒருவேளை சுகம் கிடைக்காட்டி என்னை கொன்னுடுவாங்கன்னு பார்க்கல. அவளுக்குள்ள ஒரு நல்ல விசுவாசம் இருந்தது. என்ன என்று சொன்னால், அங்கே இருக்கிற தேவனுடைய மனுஷன் சொன்னால் ஆகும் என்பதை அவள் அறிந்திருந்தாள். அந்த நேரத்துல கேட்கல, அப்படியா இருந்தா ஏன் நான் அடிமையா இருக்கணும், இவ்வளவு பெரிய வல்லமை உள்ள கர்த்தர். சில நேரம் நம்ம கேட்போம், அப்படியெல்லாம் இனிமே கேட்க மாட்டோம், ரைட்? அப்ப என்ன செய்யறா? சொன்ன உடனே இவளுக்கு ஒரு விசுவாசம் வந்துருச்சு. யாருக்கு? எஜமாட்டி அம்மாவுக்கு ஒரு விசுவாசம் வந்துருச்சு. உடனே சொல்றா, அப்படியா இருந்தா நான் அவர்கிட்ட பேசி பார்க்கறேன்னு போயிட்டு நாகமான இடத்துல சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க வேலைக்கார பொண்ணு சொல்லுது எப்படின்னா, சமாரியால ஒரு தேவ மனுஷன் இருக்காராம், அவர்கிட்ட நீங்க போனா நிச்சயம் அவர் என்ன செய்வாரு, உங்களுக்கு சுகப்படுத்துவாருன்னு சொல்ற, ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்களே அப்படின்னு இவர் என்ன செய்யறார், போறார். இடையில இருக்க சம்பவம் நமக்கு தேவையில்லை. போறார். எங்க போறாரு? தீர்க்கதரிசிட்ட போறார். தீர்க்கதரிசிட்ட போகும்போது இந்த நாகமான் என்ன தெரியுமா, முன்னுக்கே ஆளை அனுப்பியிருப்பார் இல்லையா, அனுப்பி என்ன சொல்லுவார், நான் வர்றேன்னு சொல்லுங்க அப்படின்னு. இப்போ போய் அவர் என்னதான் வாசல்ல நிற்கிறார். வாசல்ல நிற்கும் போது உள்ளுக்கு போனவன் வெளியில நியூஸ் கொண்டு வர்றான். எப்படி தெரியுமா கொண்டு வர்றான்? போய் யோர்தான்ல 7 முறை குளிக்க சொல்றாரு உங்களை அப்படின்னு. இவனுக்கு கோபம் வந்துருச்சு. என்னன்னா, நான் யாரு? நான் ஒரு படைத்தலைவன் அல்லவா, நான் சாதாரண மனுஷனா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த பொண்ணு சொன்னான்னு சொன்னதுக்காக தேவ மனுஷன் சொல்லி வந்தேன். வந்த இடத்துல அவர் என்ன செய்வார்னா, வெளியில வந்து தடவி என்ன, அப்படித்தானே இருக்கு, தடவி என்ன பூசி அவங்க ஆண்டவர், அவனுக்கு விசுவாசம் வந்துருச்சு உடனே. எப்படி ஆண்டவர் மேல விசுவாசம், பூசி என்ன பூசி ஜெபம் பண்ண உடனே என் தோல்ல சுகம் வரும்னு தான் வந்தேன். ஆனா இவர் என்ன சொல்றாரு? யோர்தான்ல குளின்றார். உடனே அவனுக்கு கோபம் வந்துருச்சு. என்ன தெரியுமா சொல்றான்? தமஸ்குவிலே எவ்வளவு அழகான நதி இருக்கு, அர்ணாவும் பர்பாரும் அங்க இருக்கே, அதை விட இந்த நதி என்னது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இருந்தவர்கள் சேருகிறவர்கள் எப்பொழுதும் நல்லவர்களாக இருக்கணும். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஐயா, உங்ககிட்ட வேற ஏதாவது சொல்லியிருந்தா நீங்க உடனே செஞ்சிருப்பீங்க. ரெண்டு ஆட்டை வாங்கி வெட்டி கொடுன்னா உடனே செஞ்சிருப்பீங்க. இவன் சும்மா போல பாருங்க, இவனுடைய விசுவாசம் நிறைய வெகுமதிகளோடு கூட போனானா. ஒரு கோழியின் சாராயத்தை வாங்கி கொடுங்கன்னா அவன் செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு சொன்னது ஒரு சின்ன வேலை, போய் குளிக்க தானே சொன்னாரு, செய்யுங்க அப்படின்னு. அப்ப சரி செய்வோன்னு போனான். யோர்தான்ல இறங்கினான். ஒரு முறை இறங்கினான், தோல் ஒன்றாகலை. ரெண்டு முறை இறங்கினா ஒன்றாகலை. 3 முறை, 4 முறை, 5 முறை, 6 முறை ஒண்ணுமே ஆகலை. தீர்க்கதரிசி சொன்னது எவ்வளவு? 7 முறை. ஆனால் 7வது முறையும் அந்த தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு அவன் இறங்கி தலை நிமித்தி தோலை பார்க்கும் பொழுது சிறு பிள்ளையின் தோல் போல மாறினது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அழுகி போன தோல் புதிதாக்கப்பட வேண்டும். எல்லாமே சகலமும் 2014 புதிதாக்கப்படும் என்று சொன்னால், முதலாவது நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க பழக வேண்டும். தேவனுடைய மனுஷன் என்று சொன்னால் தேவனுடைய ஊழியக்காரன். தேவனுடைய ஊழியக்காரனை குறித்து வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது. யாத்ராகமத்தின் புத்தகத்தில் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்துட்டு அதுக்கு பிறகு நீங்க 15ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, மோசேயினிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஜனங்களை நீங்கள் சந்திக்கும் போது அவர்களோடு பேச வேண்டியதை உங்கள் வாயிலே நான் வைப்பேன். உணர்த்துவேன் போட்டிருக்காரா? அப்ப வாயில என்னது? வார்த்தை. கர்த்தர் பேச வேண்டியதை தம்முடைய ஊழியக்காரன் மூலமாக பேசுகிறதற்கு இந்த உலகத்துல பயன்படுத்துகிற ஒரு வாய் எதுனா தேவ ஊழியக்காரன். ரெண்டாவது நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, நீங்க பாருங்க, மல்கியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்துல 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது, ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், அவனுடைய வாயிலே வேதத்தை தேடுவார்களே, அவன் தேவனுடைய யாரு? யாரு? தூதன். அவன் யாரு? தேவனுடைய செய்தியை கொண்டு வருகிற தூதன். மரியாளே வாழ்க என்று சொல்லி ஒரு தூதன் செய்தியை கொண்டு வந்தான். சிமியோனிடத்திலே தேவாலயத்துக்குள்ளே வந்து ஒரு செய்தியை கொண்டு வந்தான் ஒருவன். தானியேல் முழங்கால் படியிட்ட போது ஒரு செய்தியை கொண்டு வந்தான் ஒரு தூதன். இப்படி அநேக காரியங்களை தேவன் எதை கொண்டு செய்ய வேண்டுமோ அல்லது சொல்ல வேண்டுமோ அதை பூமியிலே நிறைவேற்றத்தக்கதான ஒரு மனுஷனை கர்த்தர் தேர்ந்தெடுப்பாரே ஆனால் அது தேவனுடைய மனுஷனாகிய ஊழியக்காரன். இந்த ஊழியக்காரனுடைய வார்த்தையை யாரெல்லாம் கேட்டு செயல்படுகிறார்களோ அவர்களுடைய சரீரத்திலே அன்றைக்கு நாகமானுடைய குஷ்டம் நீங்கி எல்லாம் புதிதாக்கப்பட்டது போல இந்த வாக்குத்தத்தமானது உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறத்தக்கதாக சத்தியத்தை எவ்விதமாக போதிக்கிறானோ அந்த சத்தியத்தின்படி ஒப்பு கொடுத்து நடக்கத்தக்கதாக வணையப்பட்டவர்களாய் மாறுவீர்களே ஆனால் இந்த 2016 ஆண்டை தேவன் உங்களுக்கு ஆசீர்வதித்து சகலத்தையும் புதிதாக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்துல நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்துல நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா எபேசியருடைய புத்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது 11ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா தெரியும். எப்படின்னா, மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூர்ண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு சுவிசேஷத்தின் ஊழிய வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகர்களாகவும் சிலரை மேய்ப்பராகவும் சிலரை போதகராகவும் யார் ஏற்படுத்துகிறது? அப்படின்னா இருந்தா ஊழியக்காரனை யார் ஏற்படுத்துறது? அவர் ஏற்படுத்துகிறது, கர்த்தர் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் எரேமியா பார்த்து சொல்றாரு, நீ சிறுபிள்ளை என்று சொல்லாதே, உன் தாயின் கருவில் இருக்கும்போது நான் என்ன செஞ்சிட்டேன், உன்னை தெரிந்து. அப்ப கர்த்தர் ஏற்படுத்துகிறார். ஏன் என்று சொன்னால் அந்த மேய்ப்பன், அதாவது மேய்ப்பனானவன் யார் என்றால், ஆதியாகமத்தின் புத்தகத்துல 31ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன சொல்றான்னு சொன்னா, பகலின் வெயிலும் இரவின் பனியும் என்னை பட்சித்து போட்டது. அப்ப மேய்ப்பன் என்ன செய்கிறான்? மந்தையோடு கிடக்கிறவன். அந்த மந்தையோடு கிடக்கிற மேய்ப்பன் என்ன செய்கிறான்னு சொன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துடைய பிறப்ப சொல்லும்போது யார்கிட்ட முதல்ல வந்து சொன்னது? மேய்ப்பன் இடத்துலதான். இதோ சகல ஜனத்துக்கும் சந்தோஷமான ஒரு செய்தி அப்படின்னு மேய்ப்பர் இடத்த. ஐயா படிக்காதவன, ஆடு மேய்க்கிறவன, இவனை மேய்ப்பர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். மேய்ப்பர்கள் எகிப்தியருக்கு அருவருப்பானவங்க, எகிப்தியருக்கு தேவ ஜனங்களுக்கு இல்லை. ஹல்லேலூயா. அப்ப மேய்ப்பர்களை என்ன செய்யறாரு ஆண்டவர் ஏற்படுத்த? ஏன் தெரியுமா? இந்த மேய்ப்பன் தன் ஆடுகளை அறிந்திருக்கிறான், அவைகளை பேர் சொல்லி அழைக்கிறான், அவைகளை வெளியிலே கொண்டு போறான். எங்க கொண்டு போறான்? புல்லு உள்ள இடத்துக்கு கொண்டு போறான், அமர்ந்த தண்ணீரண்டையில கொண்டு போறான், அவைகளுக்கு முன்னடக்கிறான். ஊழியக்காரன் எப்படி இருக்குன்னு சொன்னா அவனுடைய உதடுகள் அறிவை தேடுவாங்க. அவனோட உதடுகள்ல அவன் முன்னடக்கிறான். எப்படின்னு சொன்னா முன்மாதிரியாக இருக்கிறான். அப்ப மேய்ப்பனானவன் முன்மாதிரியாக இருக்கணும். அதே வேளையில சிங்கம் வரும், கரடி வரும். அப்ப இவன் பின்னால ஓடுறவன் இல்ல, முன்னால ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறவன். நான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிங்கமும் ஒரு கரடியும் வந்தது, நான் அவைகளை கிழித்து போட்டேன் என்று தாவீது சொன்னான். ஆடுகளை விட்டுட்டு வனாந்திரத்துல ஓடுகிறவன் அல்ல, வனாந்திரத்தில ஆடுகளோடு தங்கி தரிக்கிறவன் தான் மேய்ப்பன். அந்த மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு யாரெல்லாம் செவி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த 2016 ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக எல்லாம் புதிதாகும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, இப்ப தோல் புதிதாகிறதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகத்தை நீங்க திருப்பிக் கொள்வீர்கள் என்று சொன்னால் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அங்க பார்க்கிறீங்க. ஆண்டவர் எசேக்கியேலை கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, எலும்பு நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கு கொண்டு போறார். அந்த எலும்பு நிறைந்த பள்ளத்தாக்குல கொண்டு போயிட்டு ஆண்டவர் சொல்றாரு, இந்த அத்தனை எலும்புகளும் உயிரடையும். இந்த எலும்புகள் என்ன செய்யும்? உயிரடையும். இந்த எலும்புகள் என்ன எலும்புகள்? உலர்ந்த எலும்புகள், ஜீவனற்ற எலும்புகள். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இவைகள் உயிரடையும் என்று சொல்லுகிறார். நீங்க 5ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னாக்கோ, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். கர்த்தருடைய ஆவி வரும் பொழுது அது உயிரடைகிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, இந்த உலர்ந்த எலும்புகள் எல்லாம் அங்கங்க கிடக்குது. இது உயிரடைகிறதுக்கு முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? இந்த எலும்பெல்லாம் ஒண்ணு சேர்க்க வேண்டியதா இருக்கு. அதை சேர்க்கிறவர் யார்? கர்த்தர். இந்த சேர்த்ததுக்கு பிறகு என்ன செய்யறாராம்? அவைகளுக்குள்ளே சதையை உண்டு பண்ணினார், அதற்கு நரம்புகளை உண்டு பண்ணினார். ஏன்னா நரம்பு நாளங்கள் ரத்தம் ஓடுகிறதுக்கு தேவை இல்லையா? இப்ப என்ன செய்யறார் ஆண்டவர்னா, சேர்த்து அவர் மனுஷனாக்கி அதுக்குள்ள என்ன செய்யறாருன்னா சதையை உண்டு பண்ணி நரம்புகளை உண்டு பண்ணினார். இப்பொழுது அதை என்ன செய்கிறாராம்? தோலினால் மூடுகிறார். வாசிக்கலாம் அந்த வசனத்தை மட்டும்.
நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாமிசத்தை உண்டாக்கி உங்களை மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து.
எப்ப தோலினால் மூடி, தோல்னால மூடினதுக்கு என்ன ஆகாது, உயிர் வந்துடவே வராது. அதற்கு பிறகு என்னுடைய ஆவியை உங்களுக்குள்ளே அனுப்புவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நீங்கள் கால் ஊன்றி நிற்பீர்கள். அப்படிதானே? எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, ஆண்டவர் சொல்றாரு எப்படின்னா, இந்த உலர்ந்த எலும்பு யார் அப்படின்னா 37ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர் என்னை நோக்கி,
அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே,
மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவரும்,
இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே, இதோ
இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று,
அவர்கள், இதோ எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று என்கிறார்கள், நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள்.
எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று.
எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, இந்த காலை வேளையிலே நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில இந்த இடத்திலே காணப்படுவீர்கள் என்று சொன்னால், உலர்ந்த எலும்பாக காணப்படுவீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன். முந்தினவைகள் ஒளிந்து போனதே உண்டானால் நீங்கள் சதையினால் மூடப்பட்டு தோலினால் மூடப்பட்டு தேவ ஆவி உங்களுக்குள்ளே பிரவேசித்து 2016 காலூன்றி நிற்கத்தக்கதாக சாட்சிகளாய் கர்த்தர் உங்களை மாற்றுகிறது நிச்சயமே. அது உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம், பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம், சரீரத்தில் இருக்கிற பலவீனமா இருக்கலாம். நான் ஒரு காரியத்தை சாட்சி அந்த காலை வேலை சொல்றேன். நான் காலையிலே பிசாசு வீட்டுக்கு வந்துட்டான். காலையில எழும்புறேன், இந்த விரல் எனக்கு நீட்ட முடியல, இந்த மடிக்க முடியல, வலி தாங்க முடியல. என்னடாப்பா இந்த இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னே நான் நினைச்சேன். ஏன்னா இந்த போன வருஷம் எனக்கு தூக்கவே முடியாது, போன வருஷம் தூக்க முடியாது. கர்த்தர் எனக்கு பரிபூர்ண சுகத்தை நான் சாட்சி சொன்னேன். 98% சுகம், 98% சுகம். இது என்னடா மறுபடியும் எப்படி பிடிச்சி எழுதுறது எனக்கு தெரியல. கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே வாக்குத்தத்தம் தான் நினைச்சேன். ஆண்டவரே இதுதானே வாக்குத்தத்தம், இப்பயே பிசாசு இப்படி போராட்டேன் அப்படின்னா நிச்சயமா நிறைவேற போற வாக்குத்தத்தம் தான், இதுக்கு கர்த்தர் பலன் தருவார் ஜெபம் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தை கர்த்தர் பலன் தந்தார். இன்றைக்கு பேசுவேனானே எனக்கு தெரியாது. நேற்று என்னோட கூட பேசினவர்களுக்கு தெரியும் எப்படி டெலிஃபோன் பேச இயலாது, அவ்வளவு இருமல். ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தைரியமாய் கொடுக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். ஏனென்றா தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்படியா இருந்தா தீர்க்க தரிசனமா நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன தெரியுமா, எல்லாம் ஒளிந்து போனது, எல்லா பழைய சொக்களை அனுப்பிட்டோம், எங்க வாழ்க்கையில ஒப்புரவாக பண்ணிட்டோம், கர்த்தரோடு கூட நல்ல உடன்படிக்கை பண்ணிட்டோம்னு சொல்ற கர்த்தருடைய பிள்ளையே, இந்த வருஷத்துல எதெல்லாம் நம்பிக்கை இல்லாம 2015 வந்தீங்களோ அத்தனையும் கர்த்தர் என்ன செய்கிறான்னு சொன்னா புதிதாக்கி இன்றைக்கு உங்களை கால் ஊன்றி நிற்க செய்ய உண்மையுள்ளவராக இருக்கார். எத்தனை வருஷம் நீ வியாதியோட இருந்தாலும் சரி, அந்த வியாதியை கர்த்தர் இந்த நாளிலே மாற்ற உண்மையுள்ளவராக இருக்கிறார்.
அங்க ஒரு வழக்கு இருக்குங்க, சரி வருமா? நான் சொல்றேன், முந்தினவைகள் ஒளிந்து போனால் நிச்சயமாக கர்த்தர் செய்ய உண்மையுள்ளவராக. ஏனென்றால் தேவன் பொய்யுரையாத தேவன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, இப்ப என்ன நடக்குன்னு சொன்னா, அவன் சொன்னபடியே தீர்க்க தரிசனம் உர சொன்ன எல்லா எலும்பும் ஒன்னா சேர்ந்தது. கர்த்தர் தம்முடைய ஆவி அனுப்பினாரு. இன்னைக்கு அந்த ஆவி எது தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து, இன்னைக்கு காலையில் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துறாரு. எப்படிப்பட்ட பலகீனம், மனம் நொறுக்கப்பட்டு உடைஞ்சு வந்திருக்கிறீங்க. இப்ப இல்லை, 2015 கர்த்தர் காலை வேளை உங்களை புதிதாக்குறாரு. நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ தீர்மானம் பண்ணிட்ட இல்லையா, நீ ஒப்பு கொடுத்துட்ட இல்லையா, நான் எல்லாத்தையும் புதிதாக்குறேன், எல்லாத்தையும் புதிதாக்குறேன். 2014 16 வந்து எப்படி சொன்னா, விடிய காலத்து வெளுப்பை போல உன் சுகவாழ்வு துளிர்க்கிற வருஷமா இருக்கிறது. கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அதான் வேதம் சொல்கிறது. சங்கீதம் 104ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல, நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். இந்த காலை வேளை ஒரு சிருஷ்டிப்பை கர்த்தர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியம், எப்படி எப்படி காரியம் இருந்தாலும் சரி, கர்த்தர் ஒரு சிருஷ்டிப்பை ஏற்படுத்துகிறார். அதை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, எபேசியர் 4ஆம் அதிகாரம் 23, 24 வசனம் வாசிக்கும் பொழுது, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிதான மனுஷனை தரித்து கொண்டவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படியா இருந்தா சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாக பூர்ண அடையும்படி புதிதான மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறதுனால ஆண்டவர் இந்த காலை வேளை நமக்கு ஒரு வாக்கு தத்தத்தை தீர்க்க தரிசனமாக கொடுக்கிறார். எப்படின்னு சொன்னா, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவின் இடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறன் எவனும் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான். அடுத்தது, இவைகளை பார்க்கிலும் தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். ஆண்டவருடைய வசனம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் ஆண்டவர் இருக்கும்போது செய்ததை அவரை விசுவாசிக்கிறவன் செய்வான், அதிலும் பெரிதான வேலை செய்வான். இதுல ஒரு பகுதியை நாம் விளங்கிட்டோம். எப்படி தெரியுமா? ஆண்டவர் ஒருத்தன் செத்தவனை எழுப்புனா நாங்கள் 9 பேரை எழுப்பணும். நல்லது. ஆண்டவர் செய்த முதலாவது கிரியை என்ன தெரியுமா? முதலாவது கிரியை என்ன தெரியுமா? அவருடைய சுபாவங்களை வெளிப்படுத்தினார். கிறிஸ்துவினுடைய சுபாவம் வெளிப்பட்டது. அதுதான் முதலாவது வெளிப்படுத்த வேண்டிய முதலாவது கிரியை. என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியை. அன்பு எங்க பாராட்டணுமோ அங்க அன்பு. எப்படி தாழ்மை உள்ளவராக காணப்படணுமோ, துணி எடுத்துக்கிட்டாரு, தண்ணி எடுத்துக்கிட்டாரு, காலை கழுவினார்.
அவர் விசுவாசிக்கிறவன் அதை செய்வான், தன்னை தாழ்மைப்படுத்துவான். அவர் உயரவும் நான் சிறுகவும். இங்க மாறி போயிடக்கூடாது. அவர் சிறுகவும் நான் உயரவும் போயிடக்கூடாது. இந்த வருஷத்துல அவர் உயரணும். அப்ப எங்களுடைய சுபாவங்கள்ல அவருடைய காரியத்தை வெளிப்படுத்துகிறோம். அப்படி வெளிப்படுத்துகிற உங்களுக்கு ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரு? அற்புதங்களை செய்யத்தக்கதான வரங்களையும் வல்லமையிலும் கர்த்தர் கொடுப்பாரு. நீங்க போயிட்டு அன்னைக்கு பேதுரு போகும்போது நிழல் பட்டா தான் எழும்புவான். நீங்க நிழல் படணும்ல, டெலிஃபோன் மூலமாகவே அற்புதங்களை செய்ய கத்துக்க. நீங்க யாருக்குமே எங்க ஃபோன் நம்பர் இருந்தாங்க காட்டு தாங்க நீங்க சொல்ல தேவையில்ல. நாகமானுக்கு ஒரு சின்ன புள்ள சொன்னிச்சு, அங்க ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான்ற மாதிரி சொல்லுவாங்க. சூரிச் பட்டணத்துல இப்படி ஒருவர் இருக்கிறார், அவருக்கு போன் அடி, பிசாசு ஓடுன்னு சொல்லும் போது நீங்க போன் எடுக்கும் போது பிசாசு கதறி ஓடும். வியாதியஸ்தர் குணமாவார்கள், முடவர்கள் நடப்பார்கள், ஊமைகள் பேசுவார்கள், குருடர் பார்ப்பார். கர்த்தர் அந்த கிரியை இந்த நாட்களை செய்ய உண்மையுள்ளவராக இருக்கார், உங்களை உயர்த்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதுக்கு செய்ய வேண்டியதுல என்ன தெரியுமா? கிறிஸ்து இந்த பூமியில எப்படி இருந்தாரோ முதலாவது அவரை மாதிரி நடக்கணும். அவரை மாதிரி நடந்தா அங்கிருந்து கொடுக்க வேண்டியது கொடுத்து எழுப்ப வேண்டிய மாதிரி எழுப்புவார். ஹல்லேலூயா. இந்த காலையில ஒரு நல்ல தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, தீர்மானம் இல்லை, நீங்க தீர்மானம் பண்ணிட்டீங்க, விசுவாசிங்க. எப்படி தெரியுமா? ஆண்டவரே, இந்த வருஷம் உங்களை மாதிரி நான் பூமியில இருப்பேன், என் வாழ்க்கையில் நீங்க செய்வீங்க. ஏன்னா பழைய ஸ்டொக்கெல்லாம் அனுப்பிட்டீங்க தானே. அனுப்பாதவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. அப்படிங்கப்பா, இவ்வளோ அருமையான விசுவாசிகளை கர்த்தர் தந்தார், அதுக்காக கர்த்தர் ஸ்தோத்திரம். பழசெல்லாம் நீங்க அனுப்பிட்டீங்க, இப்ப ஸ்டோர் வெறுமையா இருக்குது, புதுசு புதுசா வைக்கிறாரு. ஆவியின் வரங்கள் 9, எல்லாம் மொத்தம் 27. முதல்ல மெயின் 9 வைக்கிறார். இந்தா எடுத்துட்டு போ, பூமி எங்கும் போ, உன் கூட நான் இருப்பேன். நீங்க இந்த வருஷத்துல போகிற இடமெல்லாம் கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். நீங்க கையிட்டு செய்கிற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க ஜெபிக்கும் பொழுதே பதில் அங்கிருந்து வரும். அவன் முழங்காடு படிப்படு போதே தானியேலே உன் ஜெபம் கேட்கப்பட்டது. நீங்க முழங்கால் படிப்படுறதில்லை, நீங்க உண்மையா இருந்தீங்கன்னு சொன்ன புதிய ஏற்பாட்டு கிருபை உள்ள கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதுக்காக ஜெபிக்க வேணாம்னு சொல்ல, ஜெபிக்கணும் நல்லா. நீங்க முழங்கால் படி போடுறதுக்கு முதல்ல இருதயத்தில் நினைக்கும் போது ஆண்டவர் சொல்வாரு, நீ நினைத்ததை உனக்கு நடத்தி கொடுப்பேன், நானே உன் தேவனாகிய கர்த்தர். நாம் எல்லாரும் இப்ப கர்த்தருடைய பந்திக்கை கடந்து வர போறோம். ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை நீர் என் வாழ்க்கையில் நிறைவேற்ற போறீர், உமக்கு நன்றி என்று சொல்லி கொஞ்சம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுமா?